Hello friends, welcome to Looty Naughty channel. இன்றைக்கி நம்ம ஒரு அதிசயமான கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கோயில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோகநாயகி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில். இப்போ நாங்கள் அந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் வண்டியில் தான் போனோம். இதுதான் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ். சரி, நாங்களாம் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே அங்கே ஒரு கொடிமரம் இருந்துச்சு. அந்த கொடிமரத்துக்கு பின்னாடி தான் மூலஸ்தானம் இருந்துச்சு. கோயிலோட உட்புறத்தில் சிவ குடும்பத்தை சில வடிவில் செஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த கோயிலில் மொத்தம் 3 ஸ்பெஷல் இருக்குது. அதில் முதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மட்டை தேங்காயில் உங்கள் பேரும் உங்கள் பிரச்சனையும் எழுதி வச்சிங்கன்னா அந்த பிரச்சனை வந்து 3 மாதத்தில் தீர்றதா சொல்கிறாங்க. ரெண்டாவது ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் மொத்தம் 108 அம்மனுமே ஒன்றா இருக்காங்க. ஒரு அம்மனை கூட மிஸ் பண்ணாமல் எல்லா அம்மனுமே வச்சுருக்காங்க. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. ஏன்னா 108 அம்மனுமே ஒரே கோயிலில் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அம்மனோட பேர் வந்து கீழே கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒரு அம்மனும் ரொம்ப அழகாகவும் தெய்வீகமாகவும் இருந்தாங்க. இந்த மாதிரி 108 அம்மனையும் ஒரே கோவிலில் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த கோவிலில் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த கோவில் வந்து வெள்ளூர் மாவட்டத்தில் பொன்னை அப்படின்ற ஒரு ஊர்கிட்ட தான் இருக்குது. இதோட கரெக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரோம். இதை ஃபஸ்ட் கமெண்ட்லேயுமே நாங்கள் பின் பண்ணுறோம். இந்த கோவிலில் வந்து எல்லா வெள்ளிக்கிழமையுமே விசேஷம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை பௌர்ணமி அப்போ உங்களுக்கு ஸ்பெஷல் பூஜை நடக்கும். அது கூடவே ஊஞ்சல் சேவையும் நடக்கும். அதை பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து அமாவாசை காலையில் தான் வந்திருந்தோம். அப்போ கூட ஸ்பெஷல் பூஜை நடந்துச்சு. இங்கே மூலஸ்தானத்தில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால எங்களால் உங்களுக்கு காமிக்கவே முடியல. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இந்த பூஜையை பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். லைஃப்பில் ஒரு தடவையாச்சும் இந்த கோயிலுக்கு வாங்க. ஏன்னா இந்த கோயிலில் அவ்வளோ உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். இந்த கோயிலில் மூணாவது விசேஷம் ஒன்று சூப்பராக இருக்கும். அதை நான் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் காட்டுறேன். நான் வந்து உங்களுக்கு 108 அம்மனுமே ஒரு ஒரு அம்மனாக காமிச்சிட்டு வரேன். நீங்கள் எந்த அம்மனுமே விடாமல் பார்த்துட்டே வாங்க. நாங்கள் வந்து எல்லா அமாவாசைக்குமே இந்த கோயிலுக்கு வந்துடுவோம். ஏன்னா அவ்வளோ தெய்வீகமான கோவில் இது.
இந்த கோவிலில் இருக்க அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நீங்கள் எதை வேணாலும் அதை கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. பாருங்க, ஒரு ஒரு அம்மன் சிலையும் எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. நான் வந்து உங்களுக்கு 108 அம்மனையுமே காமிச்சு முடிச்சிட்டேன். இதுதான் கோவிலோட வெளிப்புறம். நாங்கள் உங்களுக்கு மூணாவது ஸ்பெஷல் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அதை பார்க்கலாம். இந்த கோவிலில் 48 அடி உயரத்தில் ஒரு நாக அம்மன் இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சுங்க. இந்த அம்மன் வந்து கோவில் கோபுரத்தை விட ரொம்ப ஆயிட்டு இந்த ஊர் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கனாலே இந்த அம்மன் உங்களுக்கு நல்லாவே தெரிவாங்க. இந்த அம்மனுக்கு முன்னாடியே ஒரு விளக்கேற்றுற இடம் இருக்கும். அங்கே நாங்கள் விளக்கேற்றி வேண்டிக்கிட்டோம். இதுதான் அம்மனோட பின்புறம். சரின்னு சாமி கும்பிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டோம். ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் Looty Naughty channel subscribe பண்ணுறீங்க. Bye friends.